அதுல இருந்து சென்னை வர வர வரைக்கும் அப்புறம் இறங்கி ஒரு வார்த்தை கூட பேசல. என்னுடைய மகிழுந்து இருந்தது, ஏறி தைலாபுர தோட்டம் வந்துட்டேன். இது ஆறு வருஷத்துக்கு முன்னால். எனக்கு பதினாலு பஞ்சாயத்து வச்சாங்க. எத்தனை பஞ்சாயத்து? பதினாலு பஞ்சாயத்து எனக்கு வச்சார். இந்த பதினாலு பஞ்சாயத்தும் நான் முப்பத்தி நாலு அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறேன். மக்கள் தொலைக்காட்சியிலிருந்து, பசுமை தாயகத்திலிருந்து, சமூக முன்னேற்ற சங்கம், சங்கம் முப்பத்தி நாலு அமைப்புகளை, துணை அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறேன். அவர்கள் வந்து எனக்கு பஞ்சாயத்து பண்ணாங்க. பதினாலு பஞ்சாயத்து. என்ன பஞ்சாயத்து முடிவுல என்னன்னா, கடைசியில கட்சியை ஐயா பார்த்துக்கிட்டோம் தோட்டத்துல, நீங்க வெளியில மக்களை பாருங்க. இந்த பதினாலு பஞ்சாயத்துக்காரன் இதுதான் சொன்னாங்க, நீங்க மக்களை பாருங்க, ஐயா கட்சியை பார்க்கட்டும். ஆனால் இவர் என்ன எதிர்பார்த்தார்னா, கேட்டை சாத்திட்டு நான் யாரையும் பார்க்க கூடாது, உள்ளவே இருக்கணும். இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கணும். நான் சொல்லியிருக்கேன், சொல்றேன். இதுதான் பஞ்சாயத்து. அதாவது பொய் கூசாமல் பேசுவார். அதுல ஒரு ரெண்டு பொய்யை மட்டும் சொல்றேன். நூத்தி எட்டு பேர் மாவட்ட செயலாளர்கள். அதுல நூத்தி எட்டு பேர்ல அவ்வளவு பேருக்கும் சொல்லி ஐயா கூட்டுற கூட்டத்துக்கு போவார். எனக்கு பதில் எத்தனை நாளுக்கு சுமாரா பதினாலாம் தேதி. அதுக்கு எட்டு பேர் தான் இங்க வந்தோம். மீதி நூறு பேருக்கு இவரே போன் பண்ணி, நேரடியா போன் பண்ணி போவாதீங்க. என்ன போ, ஏன் ஏன் என்னை அடிப்படை உறுப்பிலிருந்து எடுக்க போறார் ஐயா, என்னை அடிப்படை உறுப்பிலிருந்து எடுக்க போறார்னு ஒரு பொய் சொன்னதும் அவன் நின்ட்டான். நூறு பேர், எட்டு பேர் தான் வந்தான்.
அன்னைக்கே நான் செத்து விட்டேன். நூறு பேர் வந்து நான் போட்டோம் நூறு பேர். அதான் எம்ஜிஆர் போவோம் பாடுவாங்க. அதில் ஒரு பாட்டு அவர் பாடுவார். என்ன பாடுவார்? நான் செத்து பிழைத்த வேண்டாம் அப்படின்னு. அந்த மாதிரி நான் மறுநாள் குறைச்சிட்டேன். நான் உயிரோடு இருக்கணுன்றதுக்காக தான் அந்த நீச்சல் குளத்துல போய் நீச்சல் அடிச்சேன். செத்து போயிட்டேன் போங்கப்பான்னு. இது ஒரு பொய். அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்குவாருன்றது கற்பனை கூட செய்ய முடியாது இல்லையா? நீங்க சொல்லுங்க, கற்பனை செய்ய முடியுமா? இது உலகம் ஏற்றுக்குமா, கட்சி ஏற்றுக்குமா, மக்கள் ஏற்றுக்குமா? ஒரு பொய். இன்னொரு பொய், நேற்று சமூக ஊடக பேரவை கூட்டம். அதுல அந்த கூட்டத்துக்கு எத்தனை ஆளுப்பா? எத்தனை பேரு? ஆறு பேர் வச்சிருக்காரு ஐயா அடிக்கிறதுக்கு. அது சமூக ஊடகத்துல தவறு தவறா போட்டவங்க சில பேரை, சிவபிரகாசம், அப்புறம் இந்த தலைவர் ஜி கே மணி ஐயா என்னையும் இவரு தவறு தவறா சில பேர் சில பேர் போட்டாங்க. போட்டவன்ல ஒருத்தன் வரல, மீதி பேர்லாம் வந்தான். நேற்று நூறு பேருக்கு மேல வந்தான். அதுக்கு அந்த கூட்டத்துக்கு ஆறு வச்சு ஆறு பேர் வச்சு அடிக்க போறாரு. இது எப்படி இது? உங்களை எல்லோரும் என்னக்கா எந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டம், இப்ப முப்பத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கும் போய் அவங்களோடு கூட உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு அளவலாய் பத்திரிகையாளரோட நண்பர்களோட அளவலாய் வந்த நான் இந்த மாதிரி எங்கேயாவது அடிக்கிற அடிதடியில் நான் போனதும் கிடையாது, வந்ததும் கிடையாது. இப்படி ஆறு பேரை வச்சிருக்காரு அடிக்கிறதுக்கு போல அப்படின்னு. ஆனா நூறு பேர் வந்துட்டாங்க, ஒரு ஆள் தவிர நூறு பேர் எல்லாம் வந்துட்டாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இப்படி கூசாம வந்துடும். நமக்கெல்லாம் யோசிச்சு செய்யும் பொய்ய நமக்கு வராது. நான் பொய் பேசுறது கிடையாது.
அப்புறம் இந்த பொதுக்குழுல இவரை கட்சி தலைவரை நீக்கிட்டு செயல் தலைவரா அவரை போட்டு, கௌரவ தலைவராக அவரை போட்டு இவரை தலைவராக்கினான். அந்த இது அதுல அதை நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா, இப்ப நான் சொல்றேன் கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. என்னுடைய மருமகள், நான் மகாபலிபுரத்துல கொஞ்சம் மனசு கொஞ்சம் இதுவாக இருந்து மகாபலிபுரத்துல ஒரு இந்த டான் ஹோட்டலில் போய் தங்கியிருந்தேன். சரி, ஒரு எட்டு நாள் அங்கே போய் தங்க ஒன்றும் போனேன். அப்போ அங்கே எப்படியோ தெரிஞ்சு, நான் யாருக்கும் சொல்லலை, எப்படியோ தெரிஞ்சு வந்தது. மாமா என்னம்மா, மாமா நினைச்சு மா என்னம்மா, அது வந்தது புதன்கிழமை. அன்னைக்கு என்னை வந்து பார்த்து, மாமா இன்னைக்கு புதன்கிழமை, அடுத்த புதன்கிழமை நாள் நல்லா இருக்குது, மண்டபம் பார்த்துட்டேன், எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், தலைவரை மாற்றணும். எட்டு நாள்ல சாதாரணமாக ஒரு பியூன் ஒரு வேலைக்காரன், இந்த கம்பெனி வேலைக்காரனை கூட ஒரு மாசம் டைம் கொடுப்பாங்க. கொடுப்பாங்களா இல்லையா? கொடுப்பாங்க. நீ இந்த மாசத்தோட இந்த தேதியில நீ விலகிற ப ஓய்வு பெறலன்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் எட்டு நாள்ல மண்டபம் பார்த்துட்டேன், எல்லாம் சரி ரெடி பண்ணிட்டேன் அப்படின்ட்டு எட்டே நாள். இந்த புதன்கிழமைலேருந்து என்ன பார்க்குது, அடுத்த புதன்கிழமை பார்த்து எல்லாம் மண்டபம் எல்லாம் பண்ணிட்டேன். அப்புறம் நான் அவர் தலைவரை வர சொல்லி, ஜி கம்பெனியை வர சொல்லி சொன்னேன். இது சொன்னது அவர் போய் என்ன பண்ணாரு, அவங்க மச்சனை தம்பி அவங்ககிட்டலாம் சொல்லியிருக்காரு. அவங்க இவர் சொன்ன இவர் ஜோசியம் கடவுள் நம்பிக்கைலாம் இவர் கிடையாது ஜி கம்பெனிக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஒன்றரை மாசத்துக்கு கிரகம் சரியில்லை. அவர் என்ன புதன் சுக்கிரனை பார்க்கணும், சுக்கிரன் சூரியனை பார்த்தாலும் தெரியல, எவன் யாரை பார்த்தாலும் தெரியல, ஒரு கிரகம் சரியில்லை, எதை செய்தாலும் ஒன்றரை மாசத்துக்கு பிறகு செய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. என்கிட்ட வந்து சொன்னார், இப்படி எங்க மச்சான் தம்பின்னு சொல்றாங்க. அப்ப என்கிட்ட வர சொல்லி, அம்மா இது மாதிரி சொல்றாங்க அப்படின்னு. சரி மாமா ஆச்சு. அப்புறம் ஒன்றரை மாசம் பொறுத்து அதே பட்டாபிஷேகம் நடந்தது. பட்டாபிஷேகத்துல கட்டி பிடிச்சி ஆலிங்கனம் பண்ணி ஆனந்த கண்ணீர் வடிச்சேன்.
ஆனந்த கண்ணீர் இவர் அறிவிச்சு ஆனந்த கண்ணீர் வடிச்சேன். அப்போ ஒரு செய்தியை சொன்னேன் நான் பேசும்போது, என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் யாரும் எந்த கூட்டத்துக்கோ மற்றதுக்கோ எதுக்கும் போக வேண்டாம். இது முதல் முதல்ல இருந்தது தான். ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்கிறது சங்கம் ஆரம்பிப்பது என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாரும் போகக்கூடாது. அப்படித்தான் அந்த அன்புமணியும் வரக்கூடாதுன்றதான் அந்த அன்புமணி இந்த பதவியை ஏற்பதற்கு தலைவர் பதவி, இது அமைச்சர் பதவியா, தலைவர் பதவி இல்லை, அமைச்சர் பதவி ஏற்பதற்கு எங்க குடும்பத்துல யாரும் வேண்டாம்னு உட்கார்ந்து எங்க குடும்பத்துல இருக்கிறவங்களாம் என்ன போட்டு வறுத்து எடுத்தாங்க. அப்புறம் ஜே கே மணியும் வந்து அவரும் இல்லை, அவரும் அன்புமணி தான் தலைவராக வரணும், இது தலைவராக வரணுன்றான், அமைச்சராக வரணும் அப்படின்னு சொல்லி கேபினட் மினிஸ்டர், அதுக்கு முன்னால ஹெல்த் மினிஸ்டர் ஜே இவர் இருந்தார், யாருப்பா பொதுச் செயலாளர் இருந்தார், லலித் ஏழுமலை. லலித் ஏழுமலை முதல் முதல்ல கிடைச்ச அமைச்சர் பதவி அவருக்கு தான் கொடுத்தோம். மூணு பேர் வன்னியர்கள் இருந்தாங்க, இருந்தும் அவருக்கு தான் கொடுத்தேன் அந்த பதவியை. அதே பதவியை ஹெல்த் மினிஸ்டர் பதவி ஒரு இப்போ வந்து கேபினட் பதவி. நான் செய்த சத்தியத்தின் அடிப்படையில் நம்ம குடும்பத்தில் யாரும் போகக்கூடாது, எந்த பதவியும் ஏற்கக்கூடாதுன்ற இது உட்கார்ந்து எல்லாம் பேசுறாங்க, குடும்பத்தில் பேசுறாங்க. ஜி கே மணி உட்காந்து பேசுறாரு, இல்ல இல்ல நாம பார்த்துட்டோம், ஜி கே அவரு லலித் ஏழுமலை பார்த்துட்டோம் அவருடைய செயல்பாட்டை, அதனால அவர் தகுதியானவர் அன்புமணி தான், அதனால அவர் தான் அந்த பதவியை கொடுக்குறோம்னு சொல்லி எல்லாரும் எனக்கு விருப்பம் இல்லாமல் எல்லாரும் ஓ எல்லாரும் இது பண்ணாங்க. சரின்னு அதே மாதிரி அவருக்கு ஹெல்த் மினிஸ்டர், அந்த ஹெல்த் மினிஸ்டர் கூட அது ராம்விலாஸ் பாஸ்வான் தான் கொடுத்தாங்க. அப்ப அவர்கிட்ட போய் ராத்திரி பூரா உட்காந்து உங்களுக்கு ஹெல்த்னா ஒன்றும் தெரியாது, அவருக்கு வேற ஏதோ கொடுத்தாங்க, என்னன்னு ஞாபகம் இல்லை. அதனால நீ அதுக்கு பொருத்தமான ஒரு ஆள் கோலம் என்னமோ கொடுத்தாங்க. அப்புறம் நான் அதை மாற்றி இவர் ஹெல்த் மினிஸ்டர் வாங்கி கொடுத்தேன். ஒரு நாள் ராத்திரி பூரா தூங்காம இப்படி எல்லா சத்தியங்களையும் மீறிட்டேன். நான் எந்த காலத்திலும் எந்த பதவிக்கும் எந்த இதுக்கும் போக மாட்டேன்ற அந்த ஒரு சத்தியம் அது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, என்னைக்கும் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை. தலைவர் பதவி சொன்ன மாதிரி, பழக்கருப்பையா சொன்ன மாதிரி அந்த தலைவர் பதவியை ஏற்றுன்னு இருக்கேன். இவர் செயல் தலைவர்.
இதுக்கு ஒரே தீர்வு, தீர்வுன்னு ஒண்ணா அப்பா கொடுத்த அப்பான்னு கூட சொல்ல வேணாம், ஐயா கொடுத்த அது ஐயா ஒன்று சொல்ல வேணாம், நிறுவனர் கொடுத்த அந்த செயல் தலைவர் பதவியை மகிழ்ச்சியுடன் ஏற்று நான் ஒரு சுத்து சுத்தி வருவேன், செயல்படுவேன். அவர் என்ன சொல்றாரோ அதை செய்வேன். அது இல்லாமல் செயல் தலைவரே இல்லை இல்லை என்றாலும் நான் ஒரு தொண்டனாக இருந்து இந்த கட்சியை வளர்ப்பேன். இதை பத்திரிகையாளர் உங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டேன்னா தீர்வு தான் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு இல்லை தீர்வு. நான் செயல் தலைவராக நிறுவனர் சொல்லுகிறார், நான் சிறப்பாக செயல்படுவேன் செயல் தலைவராக. அவர் விருப்பப்படி அவர் தலைவராக இருக்கட்டும், எனக்கு அதில் மகிழ்ச்சி, அளவு கடந்த மகிழ்ச்சி. அந்த செயல் தலைவர் இல்லை என்றாலும் கூட நான் ஒரு தொண்டனாக இருந்து செயல்படுவேன், இந்த கட்சிக்கு, இந்த கட்சியை வளர்ப்பேன், இந்த தேர்தலை சந்திப்பேன் அப்படின்னு உங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டான்னா முடிஞ்சு போச்சு. கண்ணாடியும் உடையில, குளவும் படலை, ஒன்றும் இல்லை. தீர்வு இதுதான் தீர்வு. நல்ல தீர்வு தானே? இல்லை, நல்ல தீர்வு தானே சொல்லுங்க. ஆமா, நான் அதிமுகவோட கூட்டணி சேரணும்னு சொல்லி இவருக்கு ஒரு கடிதம் எழுதி கடைசியில டைப் பண்ணது, கடைசியில் என் கைப்படவே அந்த கடைசியில நாலு வரி, நீயே எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசு, நீயே எடப்பாடி பழனி கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி கையாலேயே எழுதுறேன். அதே மாதிரி பேசினாப்புல எடப்பாடி கிட்ட பேசினார். எடப்பாடியும் நம்ம சி வி சண்முகம் கிட்ட சொல்லி, சரிப்பா நான் சொல்ற மாதிரி பண்ணிட்டுப்பா அப்படின்ட்டார். ஆனா அன்னைக்கு ஒரு நாள், அன்று ஒரு நாள் இது பிஜேபியோட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அதிமுகவோட கூட்டணி போகக்கூடாது. இப்போ அதிமுகவோட கூட்டணி போயிருந்தா நாங்கள் ஒரு மூணு இடம், நாங்கள் குறைஞ்சது மூணு இடம் ஜெயிச்சிருப்போம், அவங்க ஒரு ஆறு ஏழு இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக. எங்களுக்கு சின்ன கிடைச்சிருக்கும், சின்ன கிடைச்சிருக்கும். அவங்க ஆறு ஏழு இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா இது நேச்சுரல் அலையன்ஸ். அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு இயற்கையான கூட்டணி அந்த காலத்துல நேச்சுரல் அலையன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில இந்த கால அன்புமணி பிடிச்சினால இந்த இந்த கால் இந்த தொடைய அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சிடணும். ரெண்டு பேரும் அழறாங்க. எதுக்கு அழறாங்க? பிஜேபியோட கூட்டணி போகணும். நான் ஒன்றும் என்னால் ஒன்றும் ரொம்ப நேரம் அழறாங்க, என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறம் அன்புமணி வாயிலிருந்து ஒரு உதிர்ந்த முத்துக்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த உதிர்ந்த முத்துக்கள் உதிர்ந்தது. இதை நீங்க ஒத்துக்கலைன்னா கேளுப்பா, இதை ஒத்துக்கலைன்னா நீங்க தான் எனக்கு கொள்ளி வைக்கணும், நீங்க தான் எனக்கு இந்த பக்கம் இவரு காலை தொடை பிடிச்சாங்க, சௌமியா இந்த பக்கம், அப்புறம் வேற வழி இல்லாம அப்புறம் என்ன நடந்தது. அதுதான் சரின்ட்டு இது இது எல்லா ஏற்பாடும் பண்ணிடுது சௌமியா. பிஜேபியோட கூட்டணின்றது பிஜேபியோட கூட்டணின்ற ஏற்பாட்டை அவர் பேர் என்னப்பா, அண்ணாமலையா? ஆமா, அண்ணாமலையோடலாம் பேசி பேசி எல்லாம் மறுநாள் காலையில பார்த்தா அங்க வெளியில பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே ஜெய்னு ஒரு கோஷம் அங்க கேக்குது. அண்ணாமலை வந்துட்டாரு காலையில. பெரிய சாப்பாடு எல்லாம் விருந்து காலையில நடக்குது, காலையில நடக்குது. எனக்கு தெரியாமே நடக்குது, எனக்கு தெரியாமே நடக்குது. அது அப்புறம் நிறைய கதை இருக்குது, வேட்பாளர் தேர்வு அது இது எல்லாம் வரும், அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ம்.